இப்பொழுது ஒரு அறிவிப்பு வந்திருக்கிறது. மத்திய அரசிலிருந்து ஒரு அறிவிப்பு வந்திருக்கிறது. இந்தியாவில் உள்ள முதலமைச்சர்களில் 6வது பணக்கார முதலமைச்சர் திரு ரங்கசாமி அவர்கள் என்று அறிவிப்பு வந்திருக்கிறது. திரு ரங்கசாமி அவர்கள் தொழில் செய்கிறாரா, தொழிற்சாலை வைத்திருக்கிறாரா, வியாபாரம் செய்கிறாரா? அவர் எப்படி இந்த நாட்டினுடைய 6வது பணக்கார முதலமைச்சராக வர முடியும்? ஊழல் செய்ததனால்தான் அவர் பணக்கார முதலமைச்சராக இருக்கிறார். மேட்டுப்பாளையத்திலே கட்டப்படுகின்ற கல்யாண மண்டபம் இப்பொழுது 20 கோடி ரூபாய் போகிறோம். இது திரு ரங்கசாமி அவர்கள் கட்டி கொண்டிருக்கிறார். இதற்கு பணம் அவருக்கு எங்கிருந்து வந்தது? அது மட்டுமல்ல, எல்லா துறைகளிலும் ஊழலிலே முதலமைச்சருக்கு பங்கு உண்டு. திரு ரங்கசாமி அவருடைய பூர்வீக சொத்து என்ன? அவருடைய இன்றைய சொத்து என்ன? மகாபலிபுரம் கிழக்கு கடற்கரை சாலையில் ஒரு சொத்து பினாமி பெயரில் வாங்கியிருக்கிறார். இப்படி பல சொத்துக்கள் பினாமி பெயரில் இருக்கின்றன.